ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தமிழ் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா வீணடிக்கப்பட்ட நாட்கள். ஸோ இது வந்து நான் மட்டும் இல்லை, நீங்கள் இதை பார்க்குற எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து பண்ணியிருப்போம். குறிப்பாக எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள் லீவ் எடுத்திருப்போம், அதெல்லாம் வந்து லீவ் நாள் இருக்கும். அந்த அன்றைக்கி நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, ஓகே இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் நம்மளை வந்து இன்னொரு மனசு தோணும், என்னன்னா சரி இன்னைக்கு கொஞ்சம் லீவ் தானாங்க, ஸோ ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைம் அதிகமாக பண்ணிவிட்டு நம்ம என்ன பிளான் பண்ணியிருந்தோமோ அந்த பிளானை விட்டுருவோம். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம நிறைய டைம் வந்து நாட்களை வந்து வீணடிச்சிருப்போம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் நான் இன்னைக்கு என்ன பண்ணேன், எப்படி நான் இந்த நாளை வந்து வீணடித்தேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன், ஓகேங்களா? கண்டினியூஸாக பார்க்கலாம். ஆ இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, ஓகே காலையில் முழிச்சதே ரொம்ப லேட்டு. ஸோ பொதுவாக வந்து இன்றைக்கி ஒர்க் போகணுன்னு தான் இருந்தேன். ஆனால் முழிச்சது பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி. ஸோ நம்ம எப்படி வந்து ஒரு நாளில் வந்து சீக்கிரமாக முடிக்குமோ அன்றைக்கி நம்ம எல்லாமே வந்து ஓரளவுக்கு சீக்கிரமாக முடிக்க முடியும். அதே மாதிரி எப்படி லேட்டாக முடிக்கிறோமோ அன்றைக்கி எல்லாமே பதட்டம் பதட்டமாக போகும். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஆச்சு. ஒன்பது மணிக்கு முழிச்சு, ஸோ அப்போவும் பெட்டை விட்டு எந்தலை, அங்கேயே உட்காந்துட்டு காலையில் முழிச்சது முதல் வேலை என்ன பண்ணுற பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து நோண்டுற வேலை. இந்த பழக்கம் என்கிட்ட இருக்குது, இந்த பழக்கத்தை முதல்ல விடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏன் பேசுகிறேன் பார்த்தீங்கன்னா, இதுலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான் என்ன மறந்து ரீல்ஸ் பார்க்க பார்க்க ஒன்று இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்குறது, அப்புறம் யாரெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஸ்டோரி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அதை செக் பண்ணி பார்க்குறது, அப்புறம் யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குறது, இந்த மாதிரி வந்து வீடியோ அந்த ஸ்க்ரோல் பண்ணி பண்ணி பார்க்க பார்க்க என்ன அப்படின்னா டைம் அதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒன் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே முக்கால் மணி நேரம் அதுலேயே போயிடுச்சு. ஸோ அப்போ தான் பார்த்தா தெரியுது, ஓ நம்ம வந்து இப்படி நம்ம டைம் அப்போ டக்குன்னு டைம் பார்த்தா மணி ஒன்பது நாற்பத்தஞ்சு, முழிச்சது ஒன்பது மணி, ஆனால் பெட்டை விட்டு எந்திக்கிறது ஒன்பது நாற்பத்தஞ்சு. காரணம் ஃபோன் எடுத்து முதல்ல பார்த்தது. மொதல் வேலை அந்த ஃபோன் எடுத்து பார்க்காம மற்ற வேலையை பார்த்துருக்கணும். இந்தி போயிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரெஷ் பண்ணுறது. ப்ரெஷ் பண்ணி அப்புறம் வந்து நம்ம காலையில் வந்து டிஃபன் சாப்பிடுவீங்க. ஆனால் வந்து நான் பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிடலை. அதுக்கு பதிலாக டைம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி ஆன் பண்ணேன். டிவி ஆன் பண்ணி உட்காந்து அதில் கொஞ்ச நேரம் ஸோ பாட்டு அந்த மாதிரி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மணி அவ்வளோதான் பத்தே கால் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் போயிட்டு என்ன பண்ணுறேன்னா டிஃபன் சாப்பிட்றத விட்டாச்சு. எத்தனை பேர் நீங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்றீங்கன்னு தெரியல. ஸோ நான் டிஃபன் சாப்பிட்றதே இல்லை காலையில் இப்போதைக்கு. ஆனால் அந்த டிஃபன் சாப்பிடாததுக்கு பதிலாக ஒன்று செய்வேன். என்ன பண்ண பார்த்தீங்கன்னா காலையில் அத்தி ஜூஸ் குடிச்சிருவேன். வெறும் வயிற்றை மட்டும் யாரும் பண்ணி போட்டுறாதீங்க, ஓகேங்களா? ஸோ அத்தி ஜூஸ் குடிக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அங்கே போயிட்டு குடிச்சிட்டு வந்தேன், ஓகேயா? ஸோ ஆக மொத்தத்தில் வந்து மணி என்னாச்சுன்னா பத்தரை அப்படியே தாண்டிடுச்சு. ஸோ பதினோரு மணிக்கு நான் என்ன பண்ணேன்னா ஃபுட் டெலிவரி ஒர்க் போவேன், ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கி பதினோரு மணிக்கு போகல. ஸோ சும்மா அப்படியே உட்காந்துட்டேன். அதாவது ஒரு நாளை வந்து எப்படி பிளான் பண்ணாமல் நம்ம பண்ணுறோமோ, ஒன்று பிளான் பண்ணால் பண்ணிடணும். ஆனால் நம்ம மனசு ரெண்டு வேலை பார்க்கும் பார்த்துக்கோங்க. ஒன்று போகலான்னு சொல்லும், ஒன்று போக வேண்டாம்னு சொல்லும். ஆனால் ரெண்டுமே நம்ம தான். நமக்கு யாரும் அடுத்தவங்க சொல்ல போகிறதில்ல, நீ போ போகாதன்னு சொல்ல மாட்டாங்க. உன் ம நம்ம மனசே வந்து ஒரு ரெண்டு வேலை பார்க்கும். ஒன்று போன்னு சொல்லும், ஒன்று போகாதுன்னு சொல்லும், இன்னும் கொஞ்ச நேரம் இருப்போம்னு சொல்லும், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குன்னு சொல்லும். அந்த மாதிரி பல வேலைகளை வந்து நம்ம மனசு பார்க்கும். ஆனால் ஒரே மனசாக இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி டைமை வீணடிக்க மாட்டோம். ஆனால் அப்படி நான் கிடையாது. ஸோ நீங்களும் நிறைய பேர் இருந்திருக்க மாட்டீங்க. இனிமேல் வந்து நம்ம அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் நினைக்க நான் நினை முதல்ல முடிவு எடுக்கிறேன். ரெண்டாவது நீங்களும் முடிவு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஆட்களை வந்து வீண் அடிச்சிருப்போம். நானும் கூட இன்னைக்கு அப்படி தான் வீண் அடித்தேன். அப்புறம் மதியம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிக்கு வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு சாப்பிட முடிச்சா மதியம் பார்த்தீங்கன்னா மணி நாலு மணி ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் படுத்திருந்து ஒரு படம் ஒன்று பார்த்தேன். ஸோ என்ன படம் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல தான் படம் பார்த்தேன். ஓகே, ஒரு நல்ல ஃபேமிலி படம் ஒன்று பார்த்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த படம் பற்றி பார்த்தீங்கன்னா வீராயி மக்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது. ஸோ ஃபேமிலி படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாயாண்டி குடும்பத்தார் அந்த மாதிரி ஒரு படங்களுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு படமும் இருக்குது. யூடியூப்லேயே அப்லோட் பண்ணியிருக்காங்க. So two point seven millions வியூஸும் போயிருக்கு. ஸோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க பாருங்க, நல்லா சென்டிமெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்ணீர் விட்டு அழுற மாதிரிலாம் இருக்கும். ஓகேயா? ஸோ இன்றைக்கி ஒரு பார்த்த படத்துல ஒரு உருப்படியான படம்னு சொல்லலாம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணதில். ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா உட்காந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சாச்சு. டீ குடிச்சிட்டு காலையிலே ஒன்பது மணிக்கு நம்ம ஆரம்பிச்சது ஈவினிங் அதுக்குள்ள டைம் போயிடுச்சு. எப்படி போச்சுன்னே தெரியல. இன்னைக்கு நான் பண்ணது என்ன பிரோஜனம் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணலை, ரெகுலராக பண்ணுறது தான். ஸோ சாப்பிட்டது, அப்புறம் வந்து இந்த ஒரு மூவி ஒன்று பார்த்தது, மீதி ஃபோன் அதிகமாக தேவையில்லாமல் பார்த்தது அந்த ஃபோன் ரீல்ஸ் பார்த்தது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கலாம். இந்த வீடியோ வந்து ஒரு பிரோஜனமாக பண்ணது எதுக்குன்னா, பிரோஜனம்னா நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத என்ன மாதிரி நீங்களும் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களே. ஸோ அது வந்து இனிமேல் பண்ணக்கூடாது அப்படி ஒரு முடிவுக்காக தான் அந்த வீடியோ இந்த டேல வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மணி இப்போதைக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. ஓகேங்களா? டைம் எப்படி போச்சுன்னு தெரியல. காலையில் எட்டு மணி ஸ்டார்ட் பண்ணி நைட்டு காலையில் ஒம்பது மணி ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒம்பது மணி ஆக போகுது. இன்னொரு ஒன் ஹவரில் வந்து ஒம்பது மணி ஆயிரும். ஒம்பது மணிக்கு இந்த வீடியோவும் ப்ளே ஆகும். ஓகேங்களா? நீங்களும் பார்க்க போறீங்க இந்த வீடியோவை. நம்ம நாட்களை வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் நம்ம வீணடிக்கிற நாட்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாமையே ஒரு மாதம் ஆகும். ஒரு மாசத்துல இந்த மாதிரி நிறைய நாட்கள் போகும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு வருஷத்துல நிறைய நாட்கள் போகும். வருடங்கள் கடந்து நாட்கள் கடந்து போகும்போது நம்மளை அறியாமையே நமக்கு வயசும் போகும். ஸோ அதனால ஒவ்வொரு நாளையும் வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு இந்த டைம்ல இவ்வளோ இந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்னு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்ம நம்மளுடைய என்ன நமக்கு குறிக்கோள் இருக்கோ ஸோ அதை நோக்கி நம்ம ஈஸியாக வந்து பயணம் செய்ய முடியும். இல்லைனா நம்ம எல்லார் மாதிரியும் நம்ம தினமும் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டே இருப்போம் தவிர இந்த நாள் எப்படி வீணடிச்சனோ அதே மாதிரி நம்ம லைஃப் டோட்டலாக வீணாக தான் போகும். வந்து ஒவ்வொரு நாளையும் வீணடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஸோ முதல்ல நான் அதுக்கு வந்து ஒரு உதாரணமாக எடுக்க எடுக்கணும். நான் நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து நான் ஒரு உதாரணமாக இருக்கணும். ஸோ அதனால இது வரைக்கும் நான் எப்படி இருந்தேன், இன்னைக்கு எப்படி இருந்தேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. ஜஸ்ட் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இன்னைக்கு எப்படி ஒரு நாள் வீண் அடித்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி வந்து இனிமேல் வீண் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இனி வரும் ஒரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக நம்ம எப்படி ஒரு நாளை வந்து பிரோஜனமாக கொண்டு போகிறோம் ஷெட்யூல் பண்ணி அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக கண்டிப்பாக நான் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பண்ணுறேன். ஓகேங்களா, ஒரு வீடியோவை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோடு. பாய்.